வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு வழியா jaffer sadiq arrest பண்ணப்பட்டாருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜாஃபர் என்கிற jaffer sadiq அப்துல் ரஹ்மான் திமுகவோட அயலக பிரிவின் முன்னாள் நிர்வாகியாக இருந்தவர். நிர்வாகியாக தான் இருந்தா அப்படி அதுக்கப்புறம் போதைப் பொருள் கடத்தல் சார்ந்த சில விஷயங்கள் நம்பகத்தன்மையோடு வெளியானதுனால தான் அந்த கட்சியிலிருந்து நிரந்தரமாக அவர் நீக்கப்பட்டிருக்காருங்க. ஜாஃபரை பற்றி சொல்லணும்னா பிரபல பிஸ்னஸ் மேன்னு சொல்லலாம். அதுவும் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவருக்கு தெரியாத பரிச்சயமான நபர்கள் பெருசாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பணம் புழங்குற பர்சன் இல்லையா, அவரை சுற்றி எப்போவுமே சினிமா வட்டாரம் எப்போவுமே தேனீக்கள் மாதிரி கொழிச்சு தான் காணப்படும். இதுக்கெல்லாம் மேலே ட்ரக்கை கடத்தி அது மூலமாக வர பணம் இருக்குது பாருங்க, இதை வச்சு சில படங்களையும் எடுத்திருக்காரு தயாரிப்பாளர், பிரபல தயாரிப்பாளர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். இவ்வளோ பன்முகத்தன்மை கொண்ட அவரை தான் போலீஸாரும் சரி, இந்த நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருக்குல்ல N C B, இதை சேர்ந்த அதிகாரிகளும் சரி தேட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ட்ரக்கை கடத்தின விவகாரம் தான் அது. தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. இடையில லுக் அவுட் நோட்டீஸ்லாம் பிறப்பிச்சிருந்தாங்க. சென்னையில் அவரோட வீடு இருக்குங்க, ஜாஃபரோட வீடு. அந்த வீட்டில் போய்ட்டு நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க, இது போல் சம்மனது, நீங்கள் நேரில் வந்து ஆஜராகணும்னு. ஆனால் வரல, எஸ்கேப்பு. அதனால தான் தேடுற வேலையை ஸ்பீடாக ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த லுக் அவுட் நோட்டீஸ் அப்படின்றது விமானம் மூலமாக வெளியே எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ஸுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸுங்க. ஸோ இப்படி சுற்றி வளையம் அமைச்சதுனால தான் ஜாஃபரை வெளிநாட்டுக்கு எங்கேயும் தப்பிச்சு போக விடலை, இந்தியாவுக்குள்ளேயே ஃபுல்லாக அதிகாரிகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இருக்குல்ல, சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக வேலை பார்த்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேரும் அசியூம் பண்ணது ஜாஃபரை உயிரோடு பிடிக்கிறதே பெரிய விஷயம் தான் அசியூம் பண்ணாங்க. ஏன்னா அவரை பிடிச்சா என்ன எத்தனை பேர் வெளியே வருமோ, எலெக்ஷன் டைம் வேறு, யார் யார் பேர்னா வெளியே வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய பேக் ஃபயராக மாறிடும்னு பல பேருமே வயிற்றுல புளியை கரைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ உயிரோடு பிடிக்க வாய்ப்பு இருக்காதுன்னா பல பேரை நம்பின நேரத்தில் அவரை உயிரோடு பிடிச்சிருக்காங்க. நம்ம டெல்லி இருக்குல்ல, அங்கே தான் பிடிச்சிருக்காங்க. இவரை டெல்லி ஸ்பெஷல் கோர்ட்டில் ஆஜர்படுத்த போகிறாங்க. இதுக்கு மத்தியில் ப்ரெஸ் மீட் எதனா கொடுப்பாங்களா இந்த N C B அதிகாரிகள் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக ரெண்டு மணி வாக்கில் ப்ரெஸ் மீட் நடக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. வெயிட் பண்ணோம் அந்த லைவை பார்க்கறதுக்கு. லைவில் வந்தது ஞானேஸ்வர் சிங். இவர் தான் அந்த என்சிபியோட மிக முக்கியமான பில்லர்ஸில் ஒருத்தர். இவர் வந்தார், கேஷுவலாக எல்லா தகவலையும் சொன்னாருங்க. அவ்வளோ பெரிய அஃபிஷியல், பெருசாக மூஞ்ச சுழிக்கிறது, சத்தம் எழுப்புறது, ஆக எதுவும் இல்லை. கேஷுவலாக வந்து இதுதான் ஃபேக்ட்டு, இப்படி தான் நடந்திருக்கு, விசாரணையில் முதற்கட்ட விசாரணையில் ஜாஃபர் இதெல்லாம் சொல்லியிருக்கா, அப்படி ஒத்துக்கிட்டாருன்ற விஷயம் முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்காருங்க. ஞானேஸ்வர் சிங் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையவும் இப்போ பொது வெளியில சமர்ப்பிக்கிறார். முதல்ல என்ன சொன்னார்னா, இதில் ஜாஃபர் தான் முக்கிய குற்றவாளின்னு அழுத்தம் திருத்தமாக கிளைம் பண்ணார். எல்லாருக்கும் தலையே இவர் தான் சொல்லியிருக்காரு. இந்த ட்ரக் மாஃபியா இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு லாடே இவர் தானா. கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தஞ்சு முறை மூவாயிரத்து ஐநூறு கிலோ சூடாக இருக்குது பாருங்க, இதை கடத்திருக்கா அப்படியா. ஆக்சுவலாக அந்த மெத்து இருக்குல்ல, மெத்தஃபெட்டமைன், இந்த போதைப் பொருளை உருவாக்கணும்னா அதுக்கு சூடாக தான் மெயின் இன்க்ரீடியன்ட்டு. ஸோ இதை மட்டுமே இவ்வளோ இந்த ரா சப்ஸ்டன்ஸை, அப்போ இதை வச்சு எவ்வளோ கிலோ போதைப் பொருட்களை உருவாக்கியிருக்க முடியும், எவ்வளோ பேரோட வாழ்க்கையை சிதைச்சிருக்க முடியும், யோசிச்சே பார்க்க முடியல. பாண்டிச்சேரியில் அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கொடூரம் இழைக்கப்பட்ட பிற்பாடு தான் போதைப் பொருள் ஒழிப்பு சார்ந்த மிகப்பெரிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த கோபமும் இந்த பக்கம் திரும்பன்ற மாதிரி தான் ஜாஃபர் சம்மந்தமாக ஒவ்வொரு விஷயமும் இப்போ சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, அடுத்த ஒரு பகீர் தகவலை தான் சொல்லியிருந்தார். இந்த சூடோ கடத்தலை ஜாஃபரே ஒத்துக்கிட்டு இருக்கா அப்படியா. சம்பாதிக்கிற பணத்தில், இதை சம்பாத்தியம்னு எப்படி சொல்றது, கொள்ளம் தான் சொல்லணும். ஏன்னா போதைப் பொருளை விற்று அந்த சின்குட் மூலமாக பல பேரோட வாழ்க்கையை அழிச்சு ஒரு பணம் உள்ளே வருதுன்னா அதை சம்பாத்தியம்னா சொல்ல முடியும். இப்படி வர்ற பணம் இருக்குல்ல, ட்ரக்கை கடத்தல் பண்ணி அந்த பணத்தை வச்சு தான் பல படங்களுக்கு இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கா அப்படியா. ஆனால் அதுலலாம் கொஞ்சம் நஞ்சமாக உள்ள பணம் போயிருக்கு. ஆனால் மங்கைன்ற படம் இருக்குல்ல, இந்த படம் முழுக்க முழுக்க போதைப் பொருள் கடத்தி சம்பாதிச்ச காசு இருக்கு பாருங்க, அதை வச்சு எடுக்கப்பட்டதான். இதை நான் சொல்லலை மக்களே, ஞானேஸ்வரி சொல்லியிருக்க விஷயம். இன்னும் நிறைய பிஸ்னஸில் இந்த ஜாஃபர் முதலீடு பண்ணியிருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. ரியல் எஸ்டேட்டும் அதுக்குள்ளே வருது, ஹோட்டல் பிஸ்னஸும் உள்ளே வருது. உணவு ஏற்றுமதி அப்படின்ற பேரில் தான் இவங்க போதைப் பொருளை கடத்தியிருக்கான்னு நாம இதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகத்தை முன் வச்சோம் பார்த்தீங்களா, அதே தான் அந்த அஃபிஷியலும் சொல்லியிருக்காருங்க. India, New Zealand, Australia, Malaysia இது வரைக்கும் போகுதாங்க இந்த செயின். இங்கே ஒரு சப்ஸ்டன்ஸ் எடுக்கிறாங்கன்னா அப்படியே கைமாறி கைமாறி எங்கே வரைக்கும் போகுது பாருங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த மெத்துக்கு ஹை டிமாண்டா, அங்கே தான் பயங்கரமாக ஓட்டியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் திடுக்கிடும் தகவல் ஒன்று என்ன சொன்னார்னா, இவருக்கு ஆல்ரெடி பாஸ்போர்ட் இஷ்யூ ஒன்று இருந்திருக்கு. ஸோ இவர் போலி பாஸ்போர்ட் மூலமாக தான் சில நாடுகளுக்கு இதுக்கு முன்னாடி பயணப்பட்டிருக்கலாம்னு அடுத்த கட்ட ஷாக்கிங்கான ரிவியலேஷனை முன் வச்சாங்க. ஸோ விசாரணை இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அது முழுமையாக முடிஞ்சிருட்டோம், அதுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறேன்னு இருக்காருங்க. இப்போ ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம், ப்ரோ ஜாஃபர் மட்டும் இல்லை அவரோட பிரதர்ஸையும் சேர்த்து தானே என்சிபி அதிகாரிகள் தேடிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கிடைச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அதுக்கு சரிவர பதில் கிடைக்கல மக்களே. என்னன்னா, அப்போ இந்த கேஸ் ஆரம்பிச்சப்போ ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்களா, அவங்க ப்ளஸ் இப்போ Jaffer, so three plus one, ஒட்டு மொத்தமாக நான்கு பேர் இது வரைக்கும் இந்த வழக்கில் கைது பண்ணப்பட்டிருக்காங்களாம். ஜாஃபரோடு சிலருக்கு தொடர்பு இருக்குன்னு ஞானேஸ்வர் சொல்லியிருக்காருங்க அந்த ப்ரெஸ் மீட்டில். ஆனால் யார் யாருன்ற பேரை அவர் இன்னும் ரிவீல் பண்ணலை. ஸோ எல்லா விசாரணைகளும் முடிஞ்ச பிற்பாடு எல்லா தகவல்களையும் நான் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ அந்த நாளுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த கேஸில் ஒரு ஹிடன் இன்ஃபர்மேஷன் ஒன்றும் ஞானேஸ்வர் மூலமாக வெளியே வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் மும்பையிலிருந்து மலேசியாவுக்கு இந்த ட்ரக்கை கடத்துறாங்க அப்படின்ற ஒரு வழக்கில் ஜாஃபரோட பேர் அடிபட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே. ஆனால் இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெட்ட வெளிச்சமாகுது எல்லாமே. N C B அதிகாரி சொன்ன எல்லா விஷயங்களையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த வழக்கோட வீரியத்தன்மை என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இதுக்கு நடுவில் ஒரு புயல் கிளம்புச்சுங்க. தமிழ்நாடு காவல்துறையோட டிஜிபி இருக்கார்ல, அவரை டார்கெட் பண்ணி எழுந்த அந்த புயலுக்கு டிஜிபியே இப்போ ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காரு. ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு தெரியுதுல்ல, இவர் வேற யாரும் இல்லை, சாட்சாத் ஜாஃபர் தான். பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார்ல மொமெண்டோ கொடுத்தபடியே, இவர் வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி சென்னையோட கமிஷனராக இருந்தவர், இப்போ தமிழ்நாடு காவல்துறையோட டிஜிபியாக இருக்கவர் சங்கர் ஜிவால் அவர்கள். இவர் இந்த மொமெண்டோவை கொடுக்க வாங்குறது ஜாஃபர். இப்போ ஏற்பட்ட ஒரு ஃபோட்டோ இந்த டைமில் வெளியாகுது அப்படின்னா இவரை டார்கெட் பண்ணி எவ்வளோ தூரம் பேசுவாங்க. அது மாதிரி நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஓ, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே உடந்தையா, டிஜிபியே தொடர்பு அது இதுன்னு பல பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேச்சு வளர்த்துட்டே இருந்துச்சுங்க. எல்லாருமே காத்திருந்த ஊடக தரப்புல, சரி சங்கர் ஜிவால் அவர்கள்கிட்ட இருந்து ஏதாவது மறுப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த மறுப்பும் வரல. இப்போ என்ன இருக்கு, தமிழ்நாடு காவல்துறை சார்பில் இருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த போதைப் பொருள் தடுப்பு இருக்குல்ல, இதை சார்ந்த ப்ரெஸ் மீட்டுங்க. இதில் சங்கர் ஜிவால் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இவர் தான் லீடு. செய்தியாளர்கள் எப்போவுமே அந்த டைமில் இருக்க ஒரு கேள்விக்கான பதிலை பெறணும்னா உடனே ஓப்பனாக கேட்டுருவாங்களே, அந்த வகையில் கேட்டாங்க. சார், இது போல் அந்த ஃபோட்டோ விஷயம் பெருசாக போயிட்டுருக்கு, ஜாஃபர் விவகாரம், நீங்கள் எதனா அதை பற்றி பதில் அப்படின்னு ஆரம்பிக்கவே இவர் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லி தான் ஆரம்பித்தார் சங்கர் ஜிவால் அவர்கள். இதை பற்றி நான் விளக்க விரும்பலை, எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் கேட்டதால் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாருங்க. என்ன நடந்திருக்கான், சிசிடிவி இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்திருக்கா. அப்போ இவர் சென்னையோட கமிஷனராக இருந்தப்போ, அதாவது பொதுமக்கள் நலன் சார்ந்து அங்கங்கே சிசிடிவியை ஃபிக்ஸ் பண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அடிக்கடி கேட்பாங்க பார்த்தீங்களா. இப்போ புதுசாக ஒரு ஏரியாவில் கடை போடுறீங்க அப்படின்னா அங்கே மேண்டேட்டரியாக சிசிடிவி வச்சிருப்பா அப்படின்னு போலீஸ்லேருந்து சொல்லுவாங்க. இது போல் சிசிடிவி கேமராஸ்லாம் ஸ்பான்சர் பண்ணுறவங்கலாம் ஒன்றுக்கு ஒரு ஒரு நிகழ்வாக இது நடந்திருக்கு. அப்படி ஒரு ஸ்பான்சராக உள்ளே வந்தவர் தான் ஜாஃபராம். பத்து சிசிடிவி கேமராஸை அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காருங்க. இதுக்கு அவங்கள கொஞ்சம் கௌரவிக்கிற விதமாக தான் அந்த மொமெண்ட்டோ கொடுத்துருக்காங்களாம். இது கூட ஆரம்பத்தில் பல பேரும் சங்கர் ஜிவால் ஜாஃபருக்கு விருது கொடுத்துட்டாரு இப்படின்னு திருச்சி வெளியிட்டாங்க. அது விருதெல்லாம் கிடையாதுங்க, அது ஒரு பரிசு அவ்வளோதான், மொமெண்ட் அவ்வளோதான். ஆனால் இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாஃபரோட பேர் அடிபட்டுச்சுல, நாங்கள் அப்போவே என்ன பண்ணிட்டோம், அவர் கொடுத்த அந்த பத்து சிசிடிவி கேமராஸையும் ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப கொடுத்துட்டு நாங்கள் புதுசாக பத்து சிசிடிவி கேமராஸை அங்கே இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்காரு. ஸோ பல பேருக்கும் மனசுல இருந்த குழப்பம் இப்போ தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். டிஜிபிக்கு அடுத்தபடியாக நம்ம சென்னை காவல் ஆணையரான சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், இவர் சில விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காருங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் தான். அதாவது ஜாஃபர் மேலே எழுபத்தி ஆறு வழக்குகள் இருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னு தான் அவர் கிளைம் பண்ணுறாரு. கன்ஃபார்மாக இல்லை, கிளைம் பண்ணுறா அப்படி. ஆனால் இதில் பெரும்பாலும் ஒன்னோட ஒன்று சம்மந்தம் இல்லை, ரெண்டே ரெண்டு கேசஸ் மட்டும்தான் இந்த லிங்கேஜாக இருக்குது, அதாவது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தார். அண்ட் அதே ஈவெண்ட்டில் தமிழகத்தில் போதைப் பொருள் எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுதுன்ற ஸ்டாட்ஸையும் வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப ஏன்பா பதிவானது எத்தனைனா பதிவாகாமல் எவ்வளோ விவகாரங்கள் நடந்திருக்குமோன்னு நமக்கே பெரிய அச்சம் வருங்க.
அந்த அளவுக்கு தமிழகமும் போதைப் பொருட்களுக்கு ஃபுல்லாக மயங்கி போன மாநிலமாக இருக்கிறது இங்கே ப்ரொஜெக்ட் ஆகுது. இப்போன்னு சொல்லலை, பல ஆண்டுகளாக போயிட்டுருக்கு போல இருக்குது. இப்போ தான் ஒன்று ஒன்றா வெட்ட வெளிச்சம் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி எட்டாயிரத்து முந்நூற்று எண்பத்தி மூணு கிலோகிராம் அளவுக்கு கஞ்சா பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கான். அப்போ பறிமுதல் ஆகாமல் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ உடம்புக்குள்ளே இறங்கியிருக்கும் இன்டேக்காக பல பேருக்கும். பதினாலாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு குற்றவாளிகள் கைது பண்ணப்பட்டிருக்காங்களாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு வழக்குகள் ட்ரக் ரிலேட்டடாக பதிவாகியிருக்கு. பதினாலாயிரத்து எழுநூற்று எழுபது குற்றவாளிகள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்து முந்நூற்று அறுபத்தி நாலு கிலோ கஞ்சா பறிமுதல் பண்ணப்படுது. முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்படுது. எல்லாம் வேற எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தாச்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க. இப்போ என்ன மார்ச் மாசமா, இதை விடுங்க, ஜனவரி மாதம் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மாசத்துல மட்டுமே நம்ம தமிழ்நாட்டில் ஐநூற்று பதினோரு வழக்குகள் ட்ரக் ரிலேட்டட் கேசஸாக பதிவாகி இருக்கு. எழுநூற்று தொண்ணூற்று ஒன்பது குற்றவாளிகள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஜனவரியில் மட்டுமே சொல்கிறேன். ஸோ இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இது எவ்வளோ தூரம் மேலே பண்ணிக்க போதும் மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. ஒருத்தர் மாட்டிக்கிட்டா அப்படி, ஆனால் இன்னும் மாட்டாத பிரபலங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதுக்கப்புறம் விசாரணை அதிகாரிகள், N C B அதிகாரிகள் ஒவ்வொரு பிரபலங்கள் பேரை லிஸ்ட் பண்ணி இவங்கெல்லாம் இவர்கிட்ட போதை கடத்தல் சார்ந்து காசை வாங்கியிருக்காங்கப்பா, கைமாறி இருக்குன்னு எதனா சொல்லிட்டாங்க, அவங்க இமேஜ் எந்த அளவுக்கு காலியாகும். சட்ட ரீதியாக அவங்க சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும், எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். ஸோ அரசியல், சினிமா, பிஸ்னஸ் இந்த மூணு செக்மெண்ட்லேயும் எத்தனை பெரிய தலைகள் பேர் இதுக்கப்புறம் வெளியே வரப்போதும் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். காத்திருப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.